ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்க.
விருச்சக ராசி உயர்நிலையை எட்டி பிடிக்கும். பொதுவாகவே இவர்களை பொறுத்த அளவுக்கு எந்த ஒரு சூழ்நிலையையும் தனி ஒரு மனிதனாக நின்று எதிர்கொள்ளக்கூடிய ஆளுமையும் பொறுப்புணர்வும் பலம் நிறைந்தவர்கள். எல்லா சூழ்நிலைகளையும் இதை காட்டிக்க மாட்டாங்க. அதாவது என்னால் இதை செய்ய முடியும், என்னால் எல்லாத்தையும் ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டோ அல்லது செயல்லையோ அப்பப்போ காமிச்சிக்க மாட்டாங்க. அமைதியாக தான் இருப்பாங்க. தனக்குரிய அந்த செயல்பாட்டிற்குரிய காலம் வரும்போது அதை சரியாக பயன்படுத்துறது மட்டும் இல்லாமல் அதில் முழு முனைப்புடன் முயற்சியுடன் தன்னுடைய இலக்கு, தன் எடுத்துக்கொண்ட கடமை, பொறுப்பு என அதில் முழு கவனம் செலுத்தி அதில் வெற்றி பெறுவார்கள் அப்படின்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு எல்லா விஷயத்திலுமே முயற்சியையும் சரி, எல்லா விஷயத்திலுக்குமே முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு அமைப்பு இருக்காது. ஆனால் எது முக்கியமோ, எதற்கு முயற்சி எடுக்கணுமோ அந்த நேரம் அதற்குரிய செயலை சரியாக செய்து அதில் வெற்றி நிலைநாட்டக்கூடிய அந்த ஒரு அமைப்பு விருச்சக ராசி ஆண் பெண் இருபாலாருக்குமே உண்டு. இதில் விருச்சக ராசி பெண்களை பொறுத்த அளவுக்கு கூடுதல் விழிப்புடன் இருப்பாங்கன்னு சொல்லலாம். அதாவது கூடுதல் விழிப்புனா தன்னுடைய பலத்தை வெளியே காட்ட மாட்டாங்க. ஆனால் தேவையின் போது தன்னுடைய திறமை, என்னால் இது முடியுன்றதை நிரூபித்து காட்டக்கூடியவங்கன்னு சொல்லலாம். பொதுவாக விருச்சக ராசி அதிகம் பேச மாட்டாங்க. அதிலும் கூட தற்புகழ்ச்சி அவர்களுக்கு இயல்பாக பிடிக்காதுன்னு கூட சொல்லலாம். தன்னுடைய பலம் வெளிப்படுத்துறதுக்கான நேரம் கிடச்சிருச்சுன்னா சரியாக வெளிப்படுத்துவார்கள். இப்போ அதற்கு சரியான நேரம், தன்னுடைய வளர்ச்சி அடுத்தபடி எட்டி பிடிக்கக்கூடிய சரியான நேரம். இனி அவர்களுடைய முயற்சிகளில் முன்னேற்றம் உண்டு. அவர்களுடைய பலம் வெளிப்படும், அவர்களுடைய திறமையை வெளிக்காட்டுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் விடாது முயற்சி செய்யக்கூடிய அந்த தன்னம்பிக்கையும் தைரியமும் உற்சாகத்துக்கு இயல்பாகவே வந்து உண்டு. மறைந்திருந்து செயல்படக்கூடிய அந்த ஒரு பலம் இவர்களுக்கு இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து பகிங்கரமாக செய்கிற அந்த ஒரு அமைப்பு இருக்காது. இது என்னால் முடியும்னு சொல்லிட்டு செய்கிறதோ இல்லது இதெல்லாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிரபலமாக காட்டிக்கக்கூடிய அந்த ஒரு தன்மை என்பது மிக குறைவு. தன்னுடைய செயல்பாடுகளையே உலகம் அறியுன்ற மாதிரி ரொம்ப ரொம்ப மறைமுகமான செயல்பாடுகளாக இருக்கும். பட் பலம் பொருந்தியவர்களே கூட சில சூழ்நிலைகளில் இவர்களுடைய அந்த அமைதியும் சரி, இவர்களுடைய அந்த பொறுமையும் சரி, சிலருக்கு வந்து இவங்க எதுவுமே பிரயோஜனம் இல்லை, இவங்க வேஸ்ட் அப்படின்ற மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுத்தாலும் காலமும் நேரமும் ஒத்துழைத்து அவர்களுடைய செயல்பாட்டை வெளிப்படுத்த வேண்டிய நேரம் வந்துச்சுன்னா அவங்களுடைய பலத்தை வெளிப்படுத்தும் போது அந்த மாதிரி இவங்களால முடியாதுன்னு நினச்சிட்டு இருந்தவங்க மனதில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையே உண்டாக்கும். அது வந்து இவங்களாலையும் இது முடியுமா, இவங்களை நான் ரொம்ப சிம்பிளாக நினச்சிட்டேன், இவ்வளோ பலமாக, இவ்வளோ இவ்வளோ பெரிய ஆளா அப்படின்ற மாதிரி வியக்கத்தக்க விஷயங்களை அங்கே நிகழ்ச்சி செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் அடுத்தபடி எட்டி பிடிக்கக்கூடிய சரியான நேரமும் கூடவே இது. உங்களுடைய முயற்சியை எக்காரணத்தை கொண்டு கைவிடாதீங்க. உங்களுடைய முயற்சி என்பது உங்களுடைய வெற்றியின் கடைசி படியில் தான் இப்போ இருப்பீங்க. கண்டிப்பாக கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த கஷ்டத்தை கடக்கும்போது உங்களுடைய வளர்ச்சின்றது நிச்சயமாக அங்கே இருக்கும். இயல்பாகவே விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு வாழ்க்கையில் போராடி ஜெயிக்க வேண்டிய ஒரு அமைப்பு கொண்ட ராசி தான். இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றி நிச்சயம் இருக்குது. பட் இருந்தும் கூட சில பல இன்னல்கள் ஏற்படும். அதாவது நீங்கள் செய்யக்கூடிய செயல்களில் உங்களுக்கு தடை கொடுக்கணும், உங்களை உங்களுடைய வளர்ச்சி பிடிக்காதவங்க உங்களுக்கு ஏதாவது முட்டுக்கட்டை போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. மறைமுக முட்டுக்கட்டை இருக்கும். உங்களை உங் உங்களை பொறுத்த அளவுக்கு உங்கள் மனசு வ வலிமையானது இருக்காது. உதாரணத்துக்கு எப்படின்னா, நீங்கள் ஒரு முயற்சி எடுக்கிறீங்கன்னா அந்த முயற்சியில் முழு கவனமாக இருப்பீங்க. ஆனால் ஒருத்தவங்க உங்களை குறை சொல்லிட்டாங்கன்னா அந்த இடத்துல உங்கள் மன வலிமை என்பது மிக குறைவு. ஏன்னா அந்த குறை சொல்கிறத உங்களால் ஏற்றுக்க முடியாது. அது ஈஸியாக எடுத்து போட்டுட்டு உங்களால் போக முடியாது. ஒருத்தவங்க குறை சொல்கிறாங்கன்னா அந்த இடத்துல இருந்து அவ்வளோ ஈஸியாக கடந்துட மாட்டீங்க. அதை நினச்சி ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கறதுனால தான் உங்களுடைய வீக்னஸ் அதிகரிக்கும். அதனால் அடுத்தவங்க குறை சொல்கிறதுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கவே தேவையில்லை. உங்களுடைய முயற்சி என்னவோ, உங்களுடைய செயல் என்னவோ அதில் முழு கவனம் செலுத்துங்க. முடிஞ்ச வரைக்கும் கூட நேரத்தை வீணாக்காதீங்க. உங்களை குறை சொல்கிறவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய முன்னேற்றம் நிச்சயமாக அங்கே தடைப்படும். அப்போ நீங்கள் உங்களை குறை சொல்கிறவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. உங்களுடைய செயலில் மட்டும் முழு கவனமும் முக்கியத்துவமும் கொடுங்க. நிச்சயமாக வாழ்வியல் வெற்றியும் முன்னேற்றமும் கட்டாயமாக இருக்கும். ஒரு விதத்தில் அடுத்தபடி எட்டி பிடிக்கக்கூடிய இந்த விருச்சக ராசிக்காரங்க ரொம்ப அமைதியான செயல்பாடுகளே இருக்கும். எதிலுமே வந்து ஒரு ஒரு பிரம்மாண்டத்தை காட்டிக்கணுன்ற எண்ணம் இருக்காது. மிகைப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமே உங்ககிட்ட இருக்காது. ரொம்ப ரொம்ப சைலண்ட், அமைதி. எவ்வளோ பெரிய விஷயத்தை செய்துட்டு கூட ரொம்ப அமைதியாக இருப்பாங்க. எவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சிருந்தாலும் வெளியே அவ்வளோ ஈஸியாக காட்டிக்க மாட்டாங்க. அதனுடைய தேவையும் அதை செய்ய வேண்டிய காலமும் வரும் வர ரொம்ப ரொம்ப பொறுமையாக இருப்பாங்க. உதாரணத்துக்கு ஓடு மீன் ஓட ஒரு மீன் வர காத்திருக்குமா கொக்குன்ற மாதிரி இவர்களுடைய செயல் அதற்கான நேரம் வரும் வர காத்துட்ருப்பாங்க. காலம் வாழ்க்கையில் அவர்களுக்கு அதுக்கான நேரம் வரலாம், காத்துட்டு இருந்தே போய் சேர்றதும் உண்டு. அதனால தான் சில விருச்சக ராசிக்காரங்க மிகைப்படுத்தி அவர்களுடைய வாழ்க்கையில் மிக வெற்றியெல்லாம் இருக்காது. ஏன்னா இருக்கிறது இதுதான், முயற்சிக்கணும் அப்படின்ற அந்த எண்ணம் இருக்காது. தன்னுடைய இலக்கு ஒன்று, அதை அதை அடையிறதுக்கு முழு கவனமாக இருப்பாங்க. அது வரும் வர காத்துட்ருப்பாங்க. அதனாலவே சிலர் வாழ்வியலில் வெற்றி பெறாமல் போவதற்கான வாய்ப்புகளும் மிகுதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? எல்லா இதுக்கும் முயற்சி பண்ண மாட்டாங்க. அதாவது எல்லா விஷயத்தையுமே வந்து வெற்றி பெறணும்னு நினைக்க மாட்டாங்க. தன்னுடைய இலக்கு, தன்னுடைய முயற்சின்ற ஒரு விஷயத்தில் மட்டுமே, அந்த அவங்க அவங்க விருப்பப்பட்ட அந்த ஒரு விஷயத்தில் மட்டுமே வெற்றி பெறணுன்ற எண்ணம் இருக்கும். புரியுதுங்களா? அதனால் விருச்சிக ராசியை பொறுத்த அளவுக்கு இனி வரக்கூடிய காலகட்டமும் சரி, இதுவரையில் இருந்த காலகட்டங்களும் சரி, அவர்களுடைய வெற்றிக்கான முயற்சியை அவங்க சரியாக செய்யும் பட்சத்தில் அனைத்திலுமே வெற்றி பெறுவார்கள். ஆனால் கடந்த காலகட்டம் அவர்கள் என்னதான் முயற்சி செஞ்சாலும் சில விஷயங்களில் முன்னுக்கு பின் முரணான தடைகள் அவர்களுக்கு ஏமாற்றத்தையே கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். பட் இனி வரக்கூடிய காலகட்டம் அவர்களுக்கு இமயத்தை தொடும் அளவிற்கு வளர்ச்சி கட்டாயமாக உண்டு. அடுத்தபடி எட்டி பிடிக்கக்கூடிய அந்த சரியான நேரம் அவர்களுடைய வாழ்வியல் வெற்றியையும் சரி முன்னேற்றத்தையும் சரி முழுமையாக தரும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் விருச்சிக ராசி மனதில் கவலை கொள்ள வேண்டாம். உங்களுடைய முயற்சிகளை நீங்கள் முழு கவனமாக இருங்க. உங்களை குறை சொல்கிறவங்களுக்கு நீங்கள் முக்கியத்துவமே இங்கே கொடுக்கக்கூடாது. ஏன்னா உங்களை குறை சொல்கிறவங்களே உங்களுடைய வாழ்வியல் வளர்ச்சியை தடுக்கணுன்றதுக்காக தான். நீங்கள் நல்ல ஒரு பாதையில் போயிட்டுருப்பீங்க, அதை உங்களை அங்கேருந்து இழுத்து உங்களை தவறான பாதையில் செலுத்துறதுக்காக தான் உங்களை குறை சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்துக்காதீங்க. உங்களுடைய இலக்கு என்னன்றது உங்களுக்கு தெரியும். நீங்கள் அடைய வேண்டிய தூரம் எவ்வளோ வேணாலும் இருக்கலாம். ஆனால் அதில் நீங்கள் வந்து முழு கவனமாக இருந்தீங்கன்னா நிச்சயமாக அந்த இலக்கு மாறாது.
அடுத்தவங்க பேச்சை கேட்டுட்டு உங்களுடைய மனதை போட்டு குழப்பிக்காதீங்க. உங்களுக்கு தெரியும் நீங்கள் என்ன செய்யணுன்றது. உங்களை கேட்டு பாருங்கள், உங்களுக்கு எல்லாம் எல்லாமே தெரியும். உங்களுடைய ஆழ்மனதில் உங்களுடைய செயல்பாடுகளுக்கான திட்டமிடுதல் சிறப்பாக இருக்கும். அடுத்தவங்க பேச்சு அடுத்தவங்களை கேட்டு நீங்கள் இந்த இடத்துல குழப்பிக்க வேணாம். உங்களால் முடியுன்ற அந்த நம்பிக்கையோட முயற்சியை செய்யுங்க. அனைத்திலும் வெற்றி பெறலாம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் உடனடியாக.